Welcome to Madura car consultancy. இன்றைக்கி நம்ம மதுரா கார்ஸில் மதுரை ஒத்த கடையில் நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி சேல்ஸ்க்கு இருக்குங்கிறத லைவாக பார்ப்போம். நம்மகிட்ட டாடா ஏஸு, தோஸ்து, Bolero pickup, maxi truck plus, pickup FB எல்லா வண்டியுமே இருக்குது. நம்ம கடந்த 4 வருஷமாக மதுரா கார் கன்சல்டன்சிங்கிற பேரில் கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் என்ன வண்டி வச்சுருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்போம். மதுரா கார்ஸில் எப்போவுமே ஆஃபர் தான். இப்போ தீபாவளியை முன்னிட்டு தீபாவளிக்கு வண்டி எடுக்கக்கூடியவங்களுக்கு டாடா ஏஸ் எடுத்தாங்கன்னா 5000 மதிப்புள்ள ஸ்மார்ட் வாட்ச்சு ஃப்ரீயாக கொடுக்குறோம். 8500 ரூபா மதிப்புள்ள டேஷ்போர்டு கேமரா ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். வாங்க, இன்றைக்கி நம்மகிட்ட என்னென்ன வண்டி என்னென்ன விலையில் இருக்கிறத லைவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய வண்டி அசோக் லேலண்ட் தோஸ்து 2018, 3 ஓனருங்க. இன்சூரன்ஸ் 8 மாதம் இருக்குது, எஃப்சி 8 மாதம் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸு 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். உங்களுக்கு சொந்த வீடு, பேஜ் லைசன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ஒரு 85% லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாமுங்க. அதிகபட்சம் 3 நாள் 4 நாள். இந்த வண்டி தீபாவளிக்கெல்லாம் உங்களுக்கு சொந்தமான 8ங்க, 3 ஓனரு, இன்சூரன்ஸு எஃப்சி ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துர்லாங்க. வண்டி சேசி, இன்ஜினு எல்லாம் குட் கண்டிஷனுங்க. வண்டி பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா 97 500 67 996 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு நேரில் வாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் Madura car consultancy, Eswari complex, Melur main road, Othakadai, Yanaimalai ஒத்தக்கடையில் மதுரையில் வண்டி பார்க்கணுங்க. மேலும் விவரங்களுக்கு 84 383 12 996 இந்த நம்பரை தொடர்பு கொண்டு பேசிட்டு நேரில் வாங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். இப்போ பார்க்கக்கூடிய வண்டி டாடா ஏசி ஹெச்டிங்க, 2018, 2 ஓனரு, எஃப்சி 2 வருஷம் எடுத்து கொடுத்துடலாம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 4,30,000 ரூபா கோட் பண்ணுறோம். விலை ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியுடைய ஃபோட்டோஸ் மொத்தம் மேல் விவரங்களுக்கு 97 500 67 996 இந்த நம்பரை கால் பண்ணி பேசிட்டு நேரில் வாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் யானைமலை ஒத்தக்கடை, மதுரையில் மதுரா கார் கன்சல்டன்சின்னு வண்டி பார்க்கணுங்க. இந்த வண்டியை நீங்கள் தீபாவளிக்குள்ள சொந்தமாக்கிட்டீங்கன்னா.